சிறப்பு விருந்தினர்கள் tamil திரு ஆ தமிழரசு எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள், ஓமலூர் சட்டமன்ற தொகுதி நிறுவனர், நேஷனல் கல்வி அறக்கட்டளை ஓமலூர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பேராசிரியர் முனைவர் திரு மு தங்கராசு அவர்கள், மேனாள் துணைவேந்தர், பெரியார் பல்கலைக்கழகம் சேலம் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திரு மா மோகன் அவர்கள், மேனாள் காவல் கண்காணிப்பாளர் சேலம் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். திரு தாரை ஆ குமரவேல் அவர்கள். ஓகே. சிறப்பு அழைப்பாளர்கள் doctor N P Rupesh Sharma M B B S M D அவர்கள், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், கவர்மெண்ட் மோகன் குமாரமங்கலம் மெடிக்கல் காலேஜ் சேலம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். tamil திரு ஓடெக்ஸ் திரு மா ஆ இளங்கோவன் அவர்கள், tamil இயக்கம் மாவட்ட செயலாளர் சேலம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். முனைவர் கி லக்ஷ்மணகுமார் அவர்கள், ஆன்மீக குழு தலைவர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கவிஞர் பொன் சந்திரன் அவர்கள், தலைவர், சேலம் மாவட்ட முத்தமிழ்ச் சங்கம் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். புலவர் திரு ப ராமன் அவர்கள், செயலாளர், கம்பன் கழகம் சேலம் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
இங்கே டாக்டர் ஹேமநாதன்.
அரிமா டாக்டர் எம் ஹேமநாதன் அவர்கள், சேர்மன், அன்னை ப்ராப்பர்ட்டிஸ் சேலம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
செல்வகாந்தன், சபரிநாதன்.
இன்ஜினியர் என் சபரி ராஜா அவர்கள், பிரசிடென்ட் எலெக்டட், சேலம் மேற்கு சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சேலம் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். முனைவர் engineer P Selvakanthan B E M S W அவர்கள், நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர், சேலம் மேற்கு சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன்ஸ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். சிறப்பு கல்வி ஆலோசகர்கள் திரு டாக்டர் சி பழனிசாமி, மேலாளர், சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி துணைத் தலைவர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பாடத்திட்ட குழு உறுப்பினர், பெரியார் பல்கலைக்கழகம் மற்றும் அரசு கலைக்கல்லூரி சேலம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். திரு டாக்டர் எஸ் சரவணன், உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு ஆலோசகர், ஸ்மார்ட் கவுன்சிலிங் ஃபோரம் சேலம் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திரு எம் ஆறுமுகம், டிஇசிடபிள்யூஏ தமிழ்நாடு கல்வி ஆலோசகர்கள் நலச்சங்கம் நிறுவனர் மற்றும் தலைவர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திருமதி எஸ் டி இந்துமதி ராஜசேகர், கல்வியாளர் மற்றும் உயர்கல்வி ஆலோசகர், ஸ்டடி கேர் எஜுகேஷனல் ஹெல்ப்லைன் அன்புடன் அழைக்கின்றோம்.